Tube Tamil வணக்கம். Tube Tamil வணக்கம். அடி தூள். அதோ பாருங்கள், புத்தம் புதிய ஆடையிலே இப்பொழுது சிங்கம் மினுமினுக்கின்ற வடிவில் இளைஞர்களிடையே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இது போல ஒரு சட்டையை வாங்க வேண்டும். இப்பொழுது யாழ்ப்பாணம் ஆசாட் வீதியில் இருந்து இடம்பெயர்ந்து சென்று கொழும்பிலிருந்து திரும்பி வந்திருக்கின்றார். உங்களுடைய பெயர்?
சுல்தான் ஜினோஸ்.
சுல்தான் ஜெனூஸ். இவர் வந்து Tamil மொழி பேசி இந்த இடத்தில் கிராம சேவகராக இருந்து இங்கிருந்து இடம்பெயர்ந்து சென்று கொழும்பில் வாழ்ந்து சிங்கள மொழியை
தெரியாமல் Tamil மொழி நன்றாக தெரிந்து சிங்கள மொழி தெரியாமல் அங்கே கிராம சேவை உத்தியோகத்தர் பதவியை ஏற்றுக்கொண்டேன். பல சவால்களுக்கு மத்தியில் நான் சிங்களத்தை படித்து சிங்களம் மூலமாக அந்த பகுதியில் நான் 30 வருஷமாக கிராம சேவகராக கடமையாற்றி இருக்கின்றேன். எந்த இருந்தாலும் தாய்மொழி Tamil, எங்க போனாலும் Tamil மொழி நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது.
ஆமாம், Tamil மொழியை படித்து கிராம சேவகராக இருந்து 6 மாதங்களில் கொழும்பு சென்று சிங்களத்தை பேசி இருக்கின்றார். கொந்தட்டு சிங்கள புழுவான் கத்தகரண்ட புழுவான்
අනේ දෙයියනේ හොඳටම පුළුවන්. ඕන දෙයක් මට කියන්න පුළුවන්, අවුලක් නෑ ඒක.
අපිට ටික ටික සිංහල කතා කරන්න පුළුවන්.
පුළුවන්. ඒක.
ඒ කාලේ හොඳට සිංහල කතා කරන්න පුළුවන්. අවුරුදු 40යි denmark.
ඔව් ඔව් ඔව්. අපි ඕන තැනකට බය නැතිව සිංහලෙන් කතා කරන්න පුළුවන්. දෙමළ ඕන දෙමළ භාෂාව ඕන සිංහල පැත්තෙන් ගිහිලා අපි හොඳටම කතා කරනවා බය නැතිව. අපිට සිංහල තමයි
இவ்வளவு விடயத்தை தமிழில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எங்க இருந்தாலும் எந்த சிங்கள பிரதேசம் இருந்தாலும் துணிவாக தமிழை கடக்கக்கூடிய ஆட்கள் நாங்க. சரியா? தமிழை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். தாய்மொழி Tamil, தமிழுக்கு போறதா எல்லா மொழியும். சரியா? அவ்வளவுதான்.
ஆமாம், இஸ்லாமிய சகோதரர்களுடைய குரல் இதோ 5 சந்தியில் அமைந்திருக்கும் இந்த KST guest ஹவுஸில் இருந்து ஒலிக்கின்றது. உங்களைப் போலதான் நானும் புலம்பெயர்ந்து சென்றேன், இடம்பெயர்ந்து சென்றேன். 40 வருடங்களாகிவிட்டன. நீங்களும் நானும் இடம்பெயர்ந்ததில் ஒருவர்தான்.
ஒரே ஒரே ஓ
இந்த இடத்தில் இன்று நம்மை இறைவன் ஒன்றாக சேர்த்திருக்கின்றார். இது ஒரு அதிசயம்தான்.
ஓ ஆம்.
ஆனால் இன்று நாமெல்லாம் உறவுகளாக இருக்கின்றோம். இதோ இந்த இளைஞர்கள் எல்லாம் உற்சாகமாக இருக்கின்றார்கள். எப்படி வரப்போகின்றது காலம், நீங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் யாழ்ப்பாணத்தை இடம்பெயர்ந்து போனாலும் எங்களுடைய மொழி தாய்மொழி Tamil மொழி இருந்தாலும் நாங்கள் சிங்கள மக்கள் மத்தியில வேலை செய்ய கஷ்டப்பட்டோம். அப்படி இருந்தும் யாழ் மண்ணில் பிறந்தவர் சளைத்தவர் அல்ல. இந்த காட்டுறதுக்காக நாங்கள் சிங்கள மொழியை கற்றோம், சிங்கள மக்களில் வேலை செய்தோம். கிட்டத்தட்ட நல்ல 2-3 அமைச்சரில் நான் வேலை செய்கிறேன். அதாவது எங்க அமைச்சர் கேபினெட் செக்ரட்டரி, அது அமைச்சரவையின் செயலாளரோடு நான் வேலை செய்கிறேன். பிரபலமான அமைச்சர்மாரோட வேலை செய்கிறேன். உண்மையிலேயே அந்த மண்ணின் வாசனை, இந்த மண் தான் எங்களை தூக்கி கொடுத்து. இருந்தாலும் நாங்க யாழ்ப்பாணத்துக்கு இடம்பெயர்ந்தாலும் இன்றைக்கு சிங்களம் தெரிஞ்சாலும் நாங்க எங்க போனாலும் சிங்கள ஏரியாலே தமிழே பேசுவோம். இன்றைக்கு இந்த மக்கள், அதாவது தமிழை வளர்ப்பது Tamil மக்கள் இல்லை, தமிழை வளர்ப்பது முஸ்லிம் மக்கள்.
அதை பெருமையோடு சொல்றேன். அடுத்ததாக யாழ்ப்பாண மக்கள் இன்றைக்கு மறந்ததில்லை. எங்களோட சகோதரமா ஒட்டி கொண்டு ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா படுத்து ஒன்றா படிச்சு ஒன்றாக நாங்கள் நன்மதிமை கலந்து கொண்டவர்கள். எங்க யாழ்ப்பாண மக்கள் எங்களை மறக்க முடியாது என்பதை நான் அன்போடு கூறிக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாணத்தை மறக்கல, நாங்கள் Tamil மக்களோடு கூட ஒற்றுமையா இருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்தையும் மறக்க
அவர் ஒரு விடயத்தை சிறப்பாக சொன்னார். இன்று Tamil மொழியை வளர்ப்பது முஸ்லிம்கள் தான் என்று. இலங்கையில் எங்கு சென்றாலும் முஸ்லிம்கள் Tamil மொழியை தான் பேசுகின்றார்கள். ஆனால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் புலம்பெயர்ந்து சென்று Tamil மொழியை எந்த அளவு தூரம் காப்பாற்றி இருக்கின்றார்கள் என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் நீங்கள் அதை காப்பாற்றி இருக்கின்றீர்கள் என்று கூறுவது எல்லோரும் அறிந்து போற்ற வேண்டிய ஒரு சிறந்த விடயமாக இருக்கின்றது.
கட்டாயம்.
நாங்கள் எதிர்காலத்தில் என்ன செய்யலாம்? முஸ்லிம் மக்கள், Tamil மக்கள் இன்று இந்த ஆசாட் வீதியிலே ஒன்றாக இணைந்திருக்கிறோம்.
ஆமா,
இந்த இடத்திலிருந்து தான் புலம்பெயர்ந்து சென்றாலும் நாங்கள் மறுபடியும் ஒற்றுமையாகிவிட்டோம்.
ஓ கட்டாயம், நிச்சயம்.
இனி என்ன செய்யலாம்?
என்றைக்கும் நாங்க Tamil முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையா வாழணும். எங்க போனாலும் நாங்க Tamil, கொழும்புல ஒரு Tamil ஆக்களை கண்டாலும் தமிழ்ல நாங்க பேசிக்கிற ஒரு சந்தோஷம். நாங்க யாழ்ப்பாணத்துல கன பேரோட புழங்கிக்கிறோம், தங்கிக்கிறோம். எங்க போனாலும் நாங்க Tamil ஆக்களோட கதைக்கிறோம். இன்னைக்கு எங்களுக்கு சிவா, பரமநாதன், வீரமுத்து என்ன இப்ப எங்களோட போன்ல கதைக்கிறாங்க. யாழ்ப்பாணம் ஏஜி ஆபீஸ்ல எங்களோட வேலை செய்த ஆட்கள் இன்னும் எங்களோட நண்பர்களாகிறாங்க. எங்களோட சக உத்தியோகத்துல இருந்தவரும் இன்றைக்கு நாங்க கொழும்பு வந்தா எங்களோட கதைக்கிறாங்க, வாராங்க, சாப்பிடுறாங்க. அதே மாதிரி நாங்க இன்றைக்கு யாழ்ப்பாணம் வந்திருக்கிறோம். இன்னைக்கு நான் இரவைக்கு ஒரு சிவா ஒரு ஆள் விட்டு போறதுக்கு இருக்கிறேன் நானும் இவரும். அப்படி நாங்க அந்நியமா பழகுனாக்கள். எங்க போனாலும் எங்களை ஒன்றாக இருந்த Tamil மக்களை நாங்கள் மறக்க இயலாது.
எங்களுடைய விருப்பம் என்று சொன்னால் 1990ஆம் ஆண்டுக்கு முன்னர் Tamil மக்கள் முஸ்லிம் மக்கள் எப்படி, அதாவது மட்டக்களப்பில் ராசதர் எம்பி சொன்னார், பிட்டும் தேங்காய்ப்போம், பிட்டு தேங்காய், புட்டு தேங்காய் மாறி மாறி இருக்கிற மாதிரி 90ஆம் ஆண்டு எப்படி முஸ்லிம்கள் Tamil மக்களோட எப்படி பின்னி பிறந்து உறவாடி இருந்தார்களோ அதே மாதிரி பழைய நிலைமை வருவதற்கு தான் வல்ல நாயன் பிரார்த்திக்கிறேன்.
ஒற்றுமையா இருந்தார்.
வணக்கம்.
இன்றைக்கு எங்களுடைய இந்த மண்டபத்திலே இவ்வளவு பெருந்தொகையான இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து வலிமா என்கின்ற திருமண நிகழ்வை நடத்துகின்ற வேளையிலே இலங்கையின் பல பாகங்களில் இருந்து வந்த மக்களையும் சந்தித்து பேசுகின்ற பொழுது உலக செய்திகளை சிறப்பாக கேட்பவர்களாகவும் பேனாவை எறிய வேண்டும் என்று என்னிடம் பேனாவை எறிந்து அதை பார்த்து ரசிப்பவர்களாக இருப்பதும் எவ்வளவு ஆனந்தமானது. மீண்டும் ஒரு காலத்திலே, மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் எல்லோரும் இணைந்து இந்த தேசத்தை நல்லபடியாக கட்டி அமைத்து அருமையான ஒரு வாழ்க்கையை Tamil, சிங்கள, முஸ்லிம் சகோதரர்கள் இணைந்து ஒற்றுமையாக இருந்து நலத்தை பெற்று இந்த நாட்டை உலகத்தின் முதலாவது சிறந்த நாடாக கட்டியமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு குரலை இந்த நேரம் இறைவன் அருளால் நாங்கள் கூறி விடைபெறுகின்றோம்.
கட்டாயம் இணைவோம், ஒற்றுமையாக இருந்து நாட்டை கட்டி எழுப்பவேன்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.
நன்றி. Tube Tamil வணக்கம். இப்பொழுது KST guest ஹவுஸில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற திருமண நிகழ்வினுடைய வலிமா நிகழ்வு இப்பொழுது சமையலை சஜாத் கேட்டரிங் சர்வீஸில் இருந்து சஜாத் அவர்களையும் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற மணமகனின் தந்தையார் பைருஸ் அவர்களையும் நேரடியாக சந்திக்கின்றோம். இவர்களுடைய இந்த அனுபவங்கள் எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம். நேற்றைய திருமணம் சிறப்பாக நடைபெற்றதா, எப்படி இருந்தது? உங்களுடைய சமையல் அனுபவங்களை பற்றி கூறுங்கள்.
சேவை நல்லா இருந்தது.
ருசி ருசி
நாங்கள் நினைத்த விட நல்லா செஞ்சு தந்தவர். சிறப்பாக இருந்தது.
இவருடைய சமையலின் சுவை எப்படி இருக்கிறது?
சுவை சொல்ல நல்ல டேஸ்டாக இருக்கிறது.
சஜாத் அவர்களை நான் புத்தளத்தில் சந்தித்து அவருடன் பேசி இருக்கின்றேன். உங்களுடைய இடம் புத்தளம் பாலாவியா? உங்களோட பாலாவி ரத்மலியாயில் இருந்துதான் அவர் சமைக்கின்றார்.
பாலாவி ரத்மலியாய்.
அவர் 2 தினங்களாக தொடர்ந்து சமைத்துக் கொண்டிருக்கின்றார். உறங்காமலே இதை சமைப்பதை அவரோடு அருகிலிருந்து உறங்காமலே நானும் பார்த்து கொண்டிருந்தேன் அவருடைய சாதனையை. உங்களுடைய சமையல் வரலாறை, நீங்கள் யார் என்பதை உலக ரசிகர்களுக்கு கூறுங்கள்.
ஓம், நான் யாழ்ப்பாணம் இதே ஊரில் தான் நான் பிறந்தேன்.
ம்
இடம்பெயர்ந்து சில காலத்தின் பின் சமையலை கற்றுக்கொண்டேன்.
ம் ம்
இன்ஷா அல்லாஹ் மக்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு இருப்பதால் தொடர்ந்து அழகாக செய்து கொண்டிருக்கின்றேன்.
ம் ம்
கஸ்டமர்ஸுடைய பேச்சை பார்த்தால் அவர்களுக்கு என்னுடைய சமையல் பிடித்திருக்கின்றது.
ம்
தொடர்ந்து நான் செய்து கொண்டிருக்கிறேன் அவர்களுடைய பிரார்த்தனையை கொண்டு.
இந்த மண விழாவிலே நீங்கள் ஒரு நாயகன் போல அவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன சமையல்ல?
என்னுடைய எதிர்கால லட்சியம் பெருசாக ஒன்றுமில்லை. மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் நோக்கம்.
இந்த சமையலுடைய தந்திரம் என்ன? உங்களுடைய கலவைகள் எல்லாம் ரொம்ப சுவையா இருக்கு, அதுக்கு என்ன செய்யறீங்க? அந்த மர்மம் என்ன?
மர்மம் என்பது இறைவனுடைய அருள் தான், வேறு எதுவும் இல்லை.
நீங்கள் சொன்னீர்கள் மனம் விரும்பி ஒன்றை செய்தால் தானாகவே சுவை வருகிறது என்று புத்தளத்தில் சொன்னீர்கள் என்னிடம்.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
எனவே சமையல் சுவையாக வர வேண்டுமாக இருந்தால் ஏண்டா நான் இதுக்கு வந்தேன் என்று நினைக்காமல், எப்பொழுது இந்த வேலை முடியும் என்று நினைக்காமல், மனதால் எல்லோரும் சுவையாக சாப்பிட வேண்டும் என்று நினைத்தால் நல்ல சுவை வரும் என்று கூறுகின்றார். உங்களுடைய முயற்சிகள் தொடர்ந்து வெற்றி பெற எங்களுடைய மகத்தான வாழ்த்துக்கள்.
நன்றி. ஓ
தம்பி, KST guest ஹவுஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருமண நிகழ்வில் இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள் வட்டலாப்பம்.
அடுவா வேணும். ஆ ரைட்,
இந்த வட்டலாப்பம் நேற்று இன்று மிக சுவையாக சமைத்திருக்கின்றார்கள்.
இந்த வாரேன், இந்த வாரேன், இந்த வாரேன்.
இது ஒரு சிறப்பு உணவாகவும், இது மாசி கருவாட்டு சம்பல் அவர்களுடைய சிறப்பு உணவாக இருக்கின்றது.
நஸ்ருன் அவளுக்கு கேட்டுட்டு அதுக்குள்ளே
கூடவே ஒவ்வொரு தட்டிலும் அச்சாறு தனியாக வைக்கின்றார்கள்.
சகன் செட் தருவா
கோழி இறைச்சி வேறு தனியாக மற்றும் இறைச்சி உணவுகள், புரியாணி உணவு என்று இன்றைய நாள் முழுவதும் கடந்த 9 நேரங்கள் இவர்களுடைய உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றேன்.
பழண்டா கரண்டி போடுங்க.
காலை, மதியம், இரவு 3 நாட்கள் 9 தடவைகள். மிக அற்புதமாக இருக்கின்றது. இந்த அற்புதமான உணவு சூடு பறக்க சாப்பிடுவதற்காக இப்பொழுது எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். இன்றைய நாள் மிகச்சிறந்த நாளாக விருந்து உபசாரத்திற்கு அமைந்திருக்கின்றது.